கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில், விழுந்து போன தாவீதினுடைய கூடாரத்தை நான் மறுபடியும் எடுப்பித்து அதை முன்போல சீர்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று வேதம் சொல்லுகிறதா? எழுதியிருக்கிறபடி ஆமோஸ் ஒன்பதாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தில் எழுதப்பட்டதை அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினஞ்சு பதினேழுல கொண்டு இருந்துச்சாருன்னா இணைக்கிறார். எப்பவுமே வேத வசனம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்கும். ஆனால் அப்படின்னாலே விழுந்து போன தாவீதுடைய கூடாரம் எப்படி தாவீதுடைய கூடாரம் விழுந்தது? நல்ல துதியினால, பாடல்னால, ஆராதனால கர்த்தரோடு கூட சஞ்சரித்துக்கிட்டு இருந்த இந்த தாவீது கரவல் ஆடுகளுக்கு பின்னால் போய் கொண்டிருந்தாலும், உலகத்தின் மக்கள் மத்தியிலே அவன் புறக்கணிக்கப்பட்டவனாயிருந்தாலும், தன் சொந்த சகோதரால் வெறுக்கப்பட்டவனாயிருந்தாலும், பெற்றோர் அவர்களை புறக்கணித்தாலும், தேவன் புறக்கணியாமல் தேவன் அவனை தேடி வந்து தாவீது வனாந்தரத்தில் இருக்கிறான், கர்த்தர் வனாந்தரத்திற்கு போனார். நீங்க ஒரு காரியத்தை நல்லா கவனிக்கணும், நல்லா கவனிங்க. பாடி துதிக்கிறவன் எங்க இருந்தாலும் கர்த்தர் அங்கே போவாருங்க. அது உங்களுக்கு நீங்க அந்த சத்தியத்தை நீங்க நல்லா அறியணும். எப்படிங்க? பாடி கர்த்தரை துதிக்கிறவங்க, ஜெபிக்கிறவங்க, தேவன் பேர்ல விசுவாசம் வைத்திருக்கிறவங்க எங்க இருந்தாலும் அங்க கர்த்தர் போவார். போவாரா போகலையா எண்ணி பரிசுத்த வேதாகமம் அதுக்கு இடம் கொடுக்கிறது. எப்படி இடம் கொடுக்கிறது? சாத்ராக், மேசாக், ஆபேத் நேகோ, தானியேல் மூன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டது போல நேபுகாத் நேச்சாரால உண்டாக்கப்பட்ட ஒரு பெரிய சிலையை வணங்குவதற்கு பாபிலோன் மாகாணம் முழுவதும் அவர் ஒரு சிலையை ஏற்படுத்துகிறார். சிலை எங்கே ஏற்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா, பாபிலோன் மாகாணத்தில் தூரா என்கிற ஒரு சமபூமியில் பாபேல் என்கிற ஒரு இடத்துல அது அந்த அந்த சிலை உண்டாக்கப்படுகிறது. இதை எல்லாரும் நமஸ்கரிக்க வேண்டும், தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி அங்கே ஒரு பெரிய சட்டம் பிறப்பிக்கப்படுது. ஆனால் அதற்கு தங்களை விலக்கி காத்து கொள்ளும்படி இந்த சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ தங்களை கர்த்தருக்கென்று அர்ப்பணித்தவர்கள், கர்த்தரை ஆராதிக்கிறவர்கள், கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்கள். அதனால தான் அவங்க சொன்னாங்க, அவங்க வணங்காத பட்சத்தில் அவங்கள அக்கினிக்குள்ள போடணும்.
ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணுங்க. தேவன் நமக்கு ஆராதிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் ஒரு முன் ஏற்பாடு செய்து வச்சிருப்பார். முன் ஏற்பாடா இருப்பார். ஒன்று செய்து வைத்திருப்பார், இல்லைன்னா முன்னால இருப்பார். இந்த ரெண்டும் தேவ பிள்ளை கண்டிப்பா உண்டு. யாருக்கு? நல்லா துதிக்கிற, ஜெபிக்கிற, வேதம் வாசிக்கிற, ஆராதிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இவைகள் உண்டு. இன்னைக்கு நிறைய பேர் அதை என்ன செய்யறதில்லை, நம்புறதில்லை. அதனால தான் பிரச்சனையே. நீங்க நல்லா நல்லா கவனிங்க. தாவீது ஆராதித்தான், கர்த்தர் வனாந்திரத்தில் தாவீதோடு கூட என்ன செய்தார்னா இருந்தார். கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார். அதே மாதிரி சாத்ராக் ஆபேத்நேகோ மறுக்கிறாங்க. அப்ப அவங்கள தீயில போடுறதுக்கு கட்டுவித்து கொண்டு போனவர்கள் இறந்து போனார்கள். ஆனா இவங்க உள்ள போய் அவங்களுடைய வஸ்திரமோ தலை மயிரோ உடம்போ கருகாதபடிக்கு அவங்க உள்ள நடமாடும் பொழுது நாலாவது ஒருவர் இருக்கிறார், அவர் தேவசாயலா இருக்கிறார் என்று அங்க வேதவசனம் சொல்லுகிறது. அதனாலே ஆராதிக்கிறவர்கள் ஆராதிக்கிறவர்கள் எங்க இருந்தாலும் கர்த்தர் அங்கே இருப்பார் என்பதற்கு இந்த சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ ஒரு சாட்சி. புரியுதா உங்களுக்கு? ஆராதிக்கிறவங்க எங்க இருக்கிறாங்களோ கர்த்தர் அங்க இருப்பார். அதனால ஆண்டவரே வாரும் அப்படிலாம் இல்லை. நீங்க பாடி கர்த்தரை ஆராதிக்கிற விசுவாசத்தில் நிறைந்திருக்கீங்கன்னா உங்களோட கர்த்தர் இருப்பார். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உங்களுக்கு முன்னால கர்த்தர் போவார். இல்லை முன்னா உள்ள ஒரு காரியத்தை ஏற்பாடு பண்ணி வச்சிருப்பார். இதுதான் கர்த்தருடைய செயல். அதனால ஆராதிக்கிற நீங்க ஒரு நாளும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அக்னிக்குள்ள நாலாவது நபராக இறங்கி வந்து ஒரு சேதம் இல்லாமல் பாதுகாத்த கர்த்தர் இன்றைக்கும் ஆராதிக்கிற, ஜெபிக்கிற, விசுவாசத்தில் இருக்கிற உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா முதல்ல வருகிறவர் அவர்தான். நம்ம அதை அறிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அதனால நீங்க ஆராதிக்க ஆராதிப்பதற்காகவே இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். துதிக்கிற கூட்டத்துக்குள்ளதான் கர்த்தர் இருப்பாருங்க. நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த அருமையான வார்த்தைகளுக்காய் நன்றி. ஆராதிக்கிறவர்கள் எங்கே இருந்தாலும் நீர் அங்கே இருக்கிறீர் என்பதற்கு சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ ஒரு பெரிய சாட்சியாக விளங்கினபடினாலே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து காணொலி கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.